சாமி, ஏய்
எவ்வளோ எவ்வளோ?
ஓ ஏங்க
உனக்கு தகுந்த பொருள் அதான்டா, தகுந்த பொருள்.
என்னது? ஏ பள்ளிப்பட்டி
என்ன? ஓய்,
காசு இருக்குது, நம்ம செலவு பண்ணாத,
ஆமா
ஆமா.
லட்சமா பண்ணிக்க.
சார்.
யோ, என்னையா வந்த உடனே மேல குடுக்கற, மேல கொடுத்தா கீழே குடுக்கற, கீழே வச்சா மேல குடுக்கற, என்னையா பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
ஓ ஒரு ஆளு ஒட்ட சொன்னதுக்கு என்னப்பா பைத்தியக்காரனாட்டு புடிச்சடிக்கிறேன்னு சொன்ன மாதிரி உள்ள.
நான் சொல்லல, நம்பர் 1.
ஓ இது நம்பர் 1, இது வரிசையா இருக்குது.
ஆமா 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 ஆமா
என்னையா சொல்றீங்க நம்பர் 1 நம்பர் 2ன்னு?
இல்லப்பா, ஒரு ஆளு வந்த உடனே ஒட்டம் சொன்னேன், எடுத்து பைத்தியக்காரனாட்டு புடிச்சு அடிச்சா எப்படி?
அது என்னது? எப்படி
பைத்தியக்காரனாட்டு புடிச்சு அடிச்சா?
இப்படியா பை
ஓ ஓ
வந்தேன்.
இல்ல சார், ஒட்டம் சொன்ன ஒரு ஆளு.
யோ, ஒட்ட சொன்னியா?
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் கூட வந்த உடனே வந்த ஒருவரை பார்த்து, அட வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு வந்த உடனே தமிழனோட மரபு என்னன்னா, வந்த உடனே ரெண்டு கையை கும்பு எடுத்து வணங்கி வாங்க வணக்கம் அப்படின்னு கும்பிடுறது தமிழ்நாட மரபு.
ஆ ஆ ஆ போய் போய் பூசாரி ஐயா கிட்ட போய்
ஆமா.
ஆமா
கொடுவாள் வாங்கிட்டு வந்து ரெண்டு கையை எடுத்து விடு, மண்டி போட்டு நக்கிட்டு சாப்பிட்றேன்.
சரி.
நான் யாரு நக்கிட்டு திரிங்கடா.
டேய், ரெண்டு கையை எடுக்கிறேன்னா இப்படி இப்படி இல்லையா, இப்படி.
கையை எடுக்கிறான் ரெண்டு கை. ஆ ஓ ரெண்டு கை எடுக்கிற சார்.
ஆமா சரி, ஏதோ படிச்ச பையன் ஆட்டங்குது, படிச்ச பையன் ஆட்டங்குதுன்னு சொல்லி இப்படி கொடுத்தேன்.
இது என்ன காலம்? ஆ ஆ ஆ
இது என்ன என்னப்பா, எத்தனாவது வருஷம்பா?
இது வந்து கம்பு கூட்ட காலம்
ஏய் கம்பு கம்பே விளையலடா, எங்கடா போய் கம்பு?
இல்ல, கம்ப்யூட்டர் காலம்,
மழையே பெய்யல, கம்மம் போட்டு எங்க வளையும்?
நாகரிகமான காலம். இப்பேற்பட்ட காலத்துல வந்த உடனே கையெடுத்தா ரெண்டு கை எடுத்தா யாராவது நம்புவாங்களா ஐயா?
சரி அத்தாயா வாயா வணக்கம் சொல்லி how are you இப்படி கை கொடுத்தேன்.
என்ன இப்படியா? ஓ படிச்ச பார்த்தா டிப் டாப்பா இருக்கிற படிச்ச பையன் ஒரு இங்கிலீஷ் தெரியாது.
ஏங்க எனக்கு தெரியாதுங்க.
ஓ இங்கிலீஷ் தெரியுமா தெரியாது ஐயா? ஓ இங்கிலீஷ் தெரியாது. பாய் லேடிஸ் அண்ட் பிளேயர் பிளேயர் எப்படி நான் செஞ்சிருக்கோம்.
ஹாய்
உங்க அம்மா கத்திரிக்கோள், உங்க அப்பா தராஸ்கோல்.
டேய் டேய்
பா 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 பா. யாரா கத்திரிக்கோலு?
உங்க கூட சேர்ந்தாலே எனக்கு வாயில உழப்பிக்குதுடா.
ஏய், ஓலை பிரிக்குதா?
பட்டாசு வெடிக்கிறவங்க அந்தான போய் வெடிக்கிற மனுஷன் தூங்குறதெல்லாம்.
ஓ அப்ப கூத்தாட வரல, தூங்கறதுக்கு தான் வந்தியா?
ஆமா. என்னாச்சு?
ஆ சார்.
யோ, அப்படி இல்ல, வாங்க வணக்கண்ணே.
ஓய் ஆ ஆ
ஒட்டுறதுன்னா எப்படியா சொல்ல சொல்ற?
சார், ஒட்டுறது மூணு வகை இருக்குது, மூணு வகை இருக்குது.
ஒட்டுறது மூணு வகையா?
ஆமா சார்.
எப்படியா?
ஒன்னு நின்று ஒட்டலாம், இன்னொன்னு உட்கார்ந்து ஒட்டலாம், அடுத்து படுத்துட்டு ஒட்டலாம்.
படுத்துட்டு ஒட்டலாம்.
இந்த மூணு வகையில உங்களுக்கு எது சிறந்தது?
அப்படியா?
ஆமா.
நின்னுட்டு கூட ஒட்டுவேன்.
ஆ சரி.
நான் உன்னோட கொஞ்சம் உயரம், அதனால எனக்கு எட்டாது.
எட்டாவது.
உக்காந்துட்டு ஒட்டலாம், எனக்கு குதிவாதம்.
ஆ ஓ உட்கார்ந்துனா குதியெல்லாம் வலிக்குது.
ஆமா.
சரி.
படுத்துட்டு ஒட்டினா மூக்கள மண்ணேறி போடும்.
ஓ படுத்துனா பூக்களை மண்ணேறுது, மூக்குல மண்ணேறுது.
மூக்கல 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 மண்ணேறுது.
சரி, வாட்டத்துக்கும்
என் வாட்டத்துக்கும் உன் வாட்டத்துக்கும் தகுந்த மாதிரி நான் உட்காரலான்னு இருக்கிறேன். நீ ஊத்துவியா?
சரி உட்காரு. நான் ஊத்துறேன், உட்காரியா?
எசமாவா?
சத்தியமா.
யோ, இப்பதான் கல்லு கட்டிக்கிறாங்க.
ஓய்,
எப்படி கரெக்டா பதமான தெளிவு இறங்குது.
கல்லு கட்டி இருக்கிறாங்க.
கரெக்டா ஊத்துற.
நான் ஊத்துற, உட்காரு உட்காரு. அப்படி டேய், என்ன பண்ற?
நீதாயா உட்கார சொன்ன?
இல்ல இலை எடுத்து வந்து சோறு போடுற, அதான் இப்ப தின்னுட்டு படுத்து தூங்கு.
கொண்டு வந்து போடு.
ஆளு அவனையும் பாரியா, நல்லா வாட்டமா உட்காரியா?
என்ன நீ அடிப்பியா? வாட்டமாவா?
ஆமா.
எப்படி திரும்பி உட்காரணும்?
ஓ, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு,
அப்படியா?
நல்லா தெளிவா உட்காரு சொல்லு. அப்படி மத்தாளக்காரர பாரு எப்படி உட்காந்துருக்கிறான்னு.
ஏங்க? ஆமா ஆமா ஆமா.
நல்லா வெளிக்கு போறவனாட்டுமே உட்காந்துருக்கான்.
இதுக்கெல்லாம் அனுபவம் வேணும்.
ஓ, நல்லா இப்படி வாட்டமா எப்படி உட்காரு.
இப்படி உட்காருமா? அதுதான் கொஞ்சம் டவுட்டு.
உட்காந்துட்டியா?
இங்கே ஆஞ்சநேயர் மலையை தூக்குற மாதிரியே இருக்குது.
ரெண்டு கை நல்லா நல்லா முன்னாடிட்டு பார்க்கலாம்.
நீட்டிட்டியா?
அப்படியே பிச்சை கட்டிட்டு போ அம்மா தாயேன்ட்டு.
அம்மா தாய்
யாரு அவரு? யோ, ரெண்டு கை பக்கத்துல ஒண்ணு தெரியும்.
ரெண்டு கையில பக்கத்துல சேர்த்துட்டியா?
வாய் பக்கத்துல கொண்டு போ.
வச்சியா?
ஒண்ணு போட்டேன்னு வச்சுக்கோ. உன் வாய் பக்கத்துல கொண்டு போயா.
தெளிவா சொல்ற தேவாங்க.
என்ன பைத்தியக்காரனாட்டு இருப்பது? வா, ஒட்டணுமா ஒட்டக்கூடாதா?
நான் ஒட்டியே ஆகணும்.
உட்காரு. வாய் பக்கத்துல கொண்டு போயிட்டியா?
கொண்டு போயிட்டியா?
நல்லா கண்ணை ரெண்டு நல்லா இறுக்கி மூடிக்கும். ஸ்டூபிட் பெல்லோ. இப்படி கண்ணு மூட எப்படியா ஒட்டுவேன்?
தங்கவேலு கண்ணை ஒழிச்சு விட்டாயா?
ஏப்பா
கல்யாணமே பண்ணல, கண்ணை வர வச்சு.
கண்ணை கல்யாணம் பண்ணா பண்ணாட்டி எனக்கு என்ன? கண்ணை இப்படி மூடணும்.
நான் கல்யாணம் பண்றது எனக்கு முக்கியமா இல்லையா? நம்ம செட்ல இருக்கிற எல்லாத்துக்கும் முக்கியமா இருக்குது.
ஆமாப்பா, அப்பதான்ப்பா நடுசாமத்துல போன் எடுத்துட்டு போக மாட்டேன். நல்லா கண்ணை மூடு, ஓட்டு.
போட்டுட்டியா?
மூடிட்டியா? ஏன் மூணுன்னு கேட்டியா?
ஏன் பண்ண?
நான் குடிக்கிற அவசரத்துல நீ கண்ணை என்ன கேள்வி கேட்டிருக்கிற?
சரி உட்கார் நீ.
சரி, என்ன காரணம் சொல்லி தொலை.
இது வந்து கட்டு மரத்து பால், நுர அதிகமா வரும்.
வருமா?
அப்படி நுர வந்துச்சுன்னா உன் கண்ணுல பட்டுச்சுன்னா கண்ணு ரெண்டு பிசி பிசி போயிடும்.
பிசி பிசி போயிருமா? சரியா? எதையோ ஒரு குட்டை நான் மூடிக்கிற.
ஓட்டலாமா?
ஊத்து ஊத்து மேல.
மத்தவங்க ரெடி பாரு.
ஊத்தியா ஊத்தியா ஊத்தா ஊத்தியா ஊத்தியா ஊத்தியா.
உட்காரியா நீ? ஊத்துறா. புடி ஏய் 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 ஏய்.
என்னடா பண்ற?
ஏய் அடியாடா. ஏய் ஏய்
டேய் டேய் டேய்
ஏய் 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 போடுறா போடுறா. மனசுங்க அடி வாங்கிட்டு தண்டை புக்கு தண்டு புக்கான். ஆளே அவனையும் பாரு.
டேய்.
சாமி, எப்பா இவனை கட்டி போடுங்கப்பா, வேற ஆளு போட வர சொல்லுங்கப்பா.
சங்கிலி சங்கிலி வீட்டுல விட்டு வந்துட்டேங்க.
அட கடவுளே.
ஏண்டா டேய், நானே என்னடா நாய் குலைக்குது,
ஓய், உங்களை பார்த்தா அப்படி இருக்க மாட்டேங்குது.
வெறி கோபம் வருது எனக்கு.
வருது.
ஆமா, எங்க ஊர்லயே டேய் திரும்ப நாயை கட்டி போடுறான்.
அந்த ரெண்டு கால்லாம் நீயா தான் இருப்ப.
ஆமா, எங்க ஊர்லயே நான் தான் மீறின குடிக்காரன்.
பார்த்தாலே தெரியுது நீ தான் மீறின குடிகாரன்ட்டு.
ஆமா, நான் போகாத இடம் இல்ல, நான் குடிக்காதது இல்ல, சத்தியமா குடிக்காதது இல்ல.
ஆமா ஆமா, குடிக்காதது இல்ல, பார்த்தா எனக்கு தெரியும் சார், தப்பா நினைவானா?
ஆமா, ஏய், அப்பேற்பட்ட என்ன நான் குடிக்கலான்னு சொல்லி உக்காந்தா நான் குடிக்கிறதே கூத்துக்கு வந்து போவோம்.
ஆ ஆ
ஏய், எனக்கும் உட பிடிக்குதுடா டேய்.
ஆமா ஆமா.
ஏய், 1.5 மாசமா நிக்காம கூத்தாடுறோம், குடிக்க முடியலையே அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம்.
ஓய், ஆ ஆ வருத்தம்.
சரி, இன்னைக்கு நாச்சும் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்தா, ஏன்டா டேய் என்னை
ஆ ஆ
ஏங்க ஏங்க
உட்கார வச்சு எனக்கு ஊம்ப குடுக்குறான் வேறு.
சார் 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 சார்
ஏய்
சார், தப்பா நினைக்க வேணாம்.
போன அடிப்புண்டா.
யோ
அது
சார், ஒட்டுனா எங்க தெரியுமா போகணும்? கூத்தமலை செம்மமலை அங்க போய் பிய பார்த்தோம்.
அங்கெல்லாம் போகாதீங்க, இதே ரோட்லயே போய் பாருங்க, கரெக்டுக்கு தானே உங்களுக்கு எந்த
ஆ
டேய் இங்க பாரு,
ரகத்துல வேணும்.
ஓய்,
என்னை அடிக்கிற மாதிரி என்ன கோபத்தை தூண்டாத, ஏன்னா என்னால அடிக்க முடியல.
அங்க போய் பார்த்தோம்.
ஏங்க ஏங்க தலைவரை அடிக்கிறதா இருந்தா கூட அடிங்க, சும்மா அடிக்காதீங்க.
ஓய், ஆ
உள்ள என்ன வாங்கிட்டு போயிருங்க.
என்ன சொல்ற
பாட்டி பத்திரகால் வரத்தால் பிறந்து, ஆ பத்திரகாளி வரத்தால் பிறந்து, நாடாள் பிறந்த நாடாள் எஜமான்கள் எப்படி?
கண்ணே? பத்திரகாளி. ஆமா, எஜமான்கள் எப்படி நானும் சொல்லணுமா?
நான் சொல்ற மாதிரியே சொல்லு. ஆமா சார், கட்டி பிடிச்சி போய் ஓயால கட்டி பிடி.
சொல்றேன். கட்டி பிடிச்சி
ஆளே அவனையும் பாரு.
என்னமே பிஞ்சிரா.
ஆமா சார், பனைமரத்தை கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி,
ஆமாடா, கட்டி பிடிச்சி
காலோட கால் பண்ணி.
எப்படி காலோட கால் பின்னி
காலோட கால் பின்னி நல்லா உந்தி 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 மேலே ஏறி.
அதான் கொஞ்சம் லேவுட்டு நானும் ஜெயிக்கிறேன்.
ஆ ஆ
ஏய் தங்க வேலை வரல ஓடுதா, உந்தி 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 நல்லா
ஆ ஆ ஆ
அருமையா உந்துறப்பா. நல்லா உந்தி உந்தி மேலே ஏறி ரெண்டு கையில ரெண்டு பிடிச்சி, அது பிடிச்சா போக முடியும், செத்து போயிருவேன்.
ஏறி ரெண்டு கையில நீ தாண்டா பிடிச்சொன்ன.
ஓலை ஓலை பணம் ஓலைய ரெண்டு கையில ரெண்டு பிடிச்சி பட்டு பட்டுன்னு தட்டுனா சொட்டு சொட்டுன்னு வெள்ளையா இறங்கும்.
ரெண்டு கையில ரெண்டு பண ஓலையை பிடிச்சி தட்டினா
அட அது என்ன?
மேல தட்டினா கீழே போடுறாருங்க.
அதுதான் வெள்ளையா இறங்கும்.
அப்படியா?
அதுதான் தப்பா நினைக்காத, அதுதான் பணமரத்த கல்லு தெளிவு. அங்க போனாதான் ஓட்ட முடியும், இங்க ஓட்ட முடியாது. சார் போனால் போட்டோம்.
சரி,
என் பேர் ஊர்ல சுருக்கமா சொல்லிட்டேன்.
உனக்கு பேர் ஊர்ல அங்குதா?
ஆமா சார்.
என்னையா உன் பேரு?
சார் என் பேர் 3 எழுத்துல ஃபேமஸ் ஆனது.
மூணு எழுத்து.
ஆமா சார், என் பேர் தான் கோமாளி.
என்ன உன் பேரு தான் கோமாளி.
கோமாளி. ஆமா சார்.
ஓஹோ, போகட்டும்.
சார் போனால் போட்டும். இவ்வளவு நேரம் என்ன பத்தி கேட்டீங்க, இப்ப உங்க கதைக்கு வரலாம்.
ஆமா, எங்கத?
இவ்வளவு பெரிய கூட்டத்தை உட்கார வச்சு ரெண்டு பேரும் ஐயோ அம்மான்னு கத்துறாங்களே.
ஐயோ கத்துறாங்களே, நீ நாலு பேர்த்த கூப்பிட்டு மாரடிக்க.
ஓ தாம் தூம்னு கத்துறீங்களே,
ஏன்டா அப்படி பண்ற?
ஆ
தாம் தூம்னு கத்துறீங்களே, நீங்களே யாரு கோயா?
யாருங்க?
யாருங்க ஐயா?
எங்க ஆயா வீட்டுல தாங்குது கண்ணு.
ஆ சார். ஆ
நாங்க தான் தெருக்கூத்தாடிகள்.
அப்படியா?
ஆமா, எங்க வாத்தியார் வர சொல்லட்டுமா?
செட்டு வாத்தியார் இருந்தா வர சொல்லு, வர சொல்லு.
வர சொன்னா என்ன தர?
ஒரு சூத்துல வெத்தலை பார்த்து தரலான்னு பாக்குறேன்.
சூத்துல வெத்தலை பாக்குது.
இல்லை கொஞ்சம் வெத்தலை.
தரணும்டா.
அப்பா.